ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது டியூஸ்டே ஈவினிங் சாமி கும்பிடும்போது சாமி ரூமில் வந்து ஒரு பேர்டோட இறகு கிடந்துச்சு. அதாவது எந்த பேர்ட்ஸ் நம்ம பக்கத்தில் வந்தாலோ இல்லை இந்த மாதிரி இறகுகள் கண்ணில் பட்டாலோ பட்டர்ஃப்ளை கண்ணில் பட்டாலோ ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் நம்ம கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். டியூஸ்டேவே டீப் க்ளீனிங் பண்ணிட்டேன். வீட்டில் எல்லா சோஃபா, பெட்ஷீட்டு, ஸ்க்ரீனு, அப்புறம் வீடு எல்லாமே டீப் க்ளீனிங் பண்ணி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு ஆடி 1. அது மட்டும் இல்லாமல் டியூஸ்டே எப்பவும் போல் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இது நெக்ஸ்ட்டு டே வந்து மார்னிங் 9:30 லீவு தானே, லேட்டாக எந்திரிப்புன்னு எந்திரிக்கும் போது எங்கள் வீட்டில் சொன்னாங்க, சங்கரன்கோயில் போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா எங்கள் மாமனார் வீட்டில் வந்து வயலில் உள்ள நெல் வந்து அறுவடை பண்ண மொதல் நெல்லை கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பாங்க சாமிக்கு கொடுக்கணும்னு சொல்லி. 2-3 வருஷமாகவே அவருக்கு அடிக்கடி சோம் இல்லாமல் போனதுனால அவர் கொண்டு போகலை போல், தனியாக தான் எப்பவும் கொண்டு போவார். இந்த தடவை வந்து சரி போவோமான்னு அவர் கேட்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க சரி போயிட்டு வந்துடுவோம் நம்மளும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஆடி 1ஆம் தேதி எல்லார் வீட்லேயுமே பிரசாதம் ரெடி பண்ணி வீட்டிலே சாமி கும்பிடுவாங்க. அந்த வழக்கம் வந்து பிறந்த வீட்லேயும் இல்லை, புகுந்த வீட்லேயும் இல்லை. நம்மளாக பண்ணலாம்னு நினைக்கும் போது நம்ம கரெக்டாக இருப்போமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருந்தது. சாமியாவே நீ ஏன் ஃபீல் பண்ணுற, வா நீ கோயிலுக்கு வா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. சரி ரொம்ப சந்தோஷம் ஆடி 1க்கு போவோம்னு சொல்லிட்டு இவங்க 9:30க்கு தான் சொன்னாங்க. சரி அப்போ 10 o'clock வந்து பிள்ளைங்களுக்கு காலையில் இட்லி அவிச்சு அவங்களுக்கு இட்லி பொடி வச்சு சாப்பிட சொல்லிவிட்டு நான் அதே சேம் டைமில் லெமன் சாதமும் கத்திரிக்காய் தொக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா லெமன் சாதம் இதுக்கெலாம் கத்திரிக்காய் தொக்கு எங்கள் ஆச்சி முன்னாடி திருப்பதி கோயிலுக்கு பழனி கோயில் போகையில் செஞ்சு தருவாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து சரி காம்பினேஷன் இந்த காம்பினேஷனில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். இல்லைன்னா உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ணணும்னு நினச்சேன். அப்படியே பண்ணிகிட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, லேட் ஆயிரும், நம்ம இங்கேருந்து 10-11 மணி ஆயிடுச்சு. எங்கள் மாமனார் மாமியாரை நாங்கள் ஊரில் போய் அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா அவங்களும் சேர்த்து தான் நான் லன்ச்சு ரெடி பண்ணேன் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அப்போ நேரம் ஆயிரும், 12 o'clock நட சாத்திடுவாங்க, 4 o'clock தான் நட ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் ஒரேடியாக நம்ம வந்து ஒரு 2:30 3 o'clock இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும். அதனால் லஞ்சுக்குள்ளே அந்த சாம்பார் வந்து ஏன்னா நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிவிட்டு நைட்டுக்கும் சேர்த்தே நான் இட்லி அவிச்சிட்டேன். முன்ன பின்ன ஆயிடக்கூடாது நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரும்போதுன்னு சொல்லிட்டு அப்படி அவிக்கும்போது அதுக்கு சட்னி வச்சா கெட்டு போயிடும், சாம்பாருமே ஆல்மோஸ்ட் கெட்டு போகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால் நம்ம ஒரு 12 o'clock sambar வச்சுக்கலாம், காய்கறி இல்லாத சாம்பார், இட்லிக்குள்ளே சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டேன். அந்த கத்திரிக்காய் தொக்கும் ரெடி பண்ணிட்டேன், லெமன் சாதமும் ரெடி பண்ணிட்டேன். இந்த கடப்பாங்கிற அந்த சாம்பார் மட்டும் நான் ஒரு 12 o'clock தான் ரெடி பண்ணினேன். அப்படி ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து இட்லி, லெமன்ஸ் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். வீட்டில் லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் எங்கள் அத்தை மாமாவுக்கு மட்டும் லஞ்சு எடுத்துக்கிட்டு டின்னருக்குள்ளே இட்லி சாம்பாரையும் எடுத்துகிட்டு எங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு கிளம்புனோம். கிளம்பி அங்கே வீட்டுக்கு போவே எப்படியும் 2, 2:30 ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டு வேலை விட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அப்புறம் போய் நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பி 3:15 3:10க்கு கிளம்புனோம் சங்கரன்கோயிலுக்கு. நல்லா ஜாலியாக இருந்தது. பிள்ளைங்க ஒரே வைப்பு தான். ரேடியோ போட்டுக்கிட்டு அப்படி என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போனோம். எங்கள் அத்தை பழைய கதை, அவங்க கதை, அவங்க ஆச்சி கூட அவங்க போனது. அந்த ஆடி தபசு வேறு வருதுல்ல, அப்போ வந்து சாமிக்கு கல்யாணம் நடக்கும்போது 2 தேர் எதுக்கு எதுக்க வரும், தாலி கட்ட வர்றது அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் யாரோ வந்து தும்மிட்டாங்க. 3 தடவை தும்முனதுனால 3 தடவை தாலி கட்டலை, அப்புறம் தான் கட்டினாங்க அப்படின்னு அந்த கதையை ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்தாங்க. அங்கே உள்ள அந்த புத்து கோயில்னு சொல்லுவாங்க, புத்து மண், முன்னாடி புத்து மண் தான் இருக்கும். அதை வந்து இப்போ கல்லால் கருங்கல்லால் புத்து கோயில் மாதிரி உள்ளே கட்டியிருக்காங்க. அந்த புத்து கோயில் வந்து முன்னாடி அந்த பாம்பு இருக்கும், அது வயசாகி செத்து போச்சு, அவங்க புதைச்சிட்டாங்க அப்படின்னு எங்கள் அத்தை ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தாங்க பிள்ளைகள்கிட்ட கதை. அப்படி கேட்டுகிட்டே சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் ஆடி தபசு வர்றதுனால அங்கே சுற்றி தான் விடுறாங்க. உள்ளெல்லாம் முன் வாசல்லலாம் பஸ்ஸோ காரோ பைக்கோ எதுவும் போகலை. அவங்க அவுட்டரில் குடி சுற்றி கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணுங்காங்க. அப்படி நிப்பாட்டிட்டு தான் உள்ளே போனோம். அதே மாதிரி உள்ளேயுமே நம்ம சுற்றி கும்பிட்றதுக்குமே உள்ள இடத்துலலாம் கம்பெல்லாம் வச்சு கெட்டி அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா கூட்டம் நிறையா வருது, லைன் பை லைன் ஃபார்ம் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதுமாதிரி மொபைல் வந்து not allowed. அதனால தான் என்னால் கோயிலை வந்து வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோஸும் எடுக்க முடியல. சீக்கிரம் சீக்கிரமாக போயிட்டு ஈவினிங் போனதுனால இருட்டிரும். வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அத்தை வந்து மாட்டில் பால் கறக்கணும், அதனால் ரொம்ப டைம் ஆயிரும்னு சொல்லி அவசர அவசரமாக கும்பிட்டுட்டு வந்ததுனால என்னால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது, உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியல. ஆனால் சாமி திருப்தியாக கும்பிட்டுட்டோம். அந்த 3 வருஷத்துக்குள்ளே நெல்லும் அப்படியே இருந்ததுங்க. எந்த வண்டுமே வைக்கலை, எதுவுமே உழுக்கலை. அப்படி மஞ்சள் மஞ்சேன்னு ஆரஞ்சு கலரில் இருந்த மாதிரி இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வீட்டில் வச்சுருக்க அரிசி கூட நமக்கு வந்து வண்டு வச்சிரும். ஆனால் அவ்வளோ எங்கள் அத்தை தனித்தனியாக 3 வருஷத்துக்குள்ளதையும் தனித்தனி சாக்கில் போட்டு வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.